ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சின்ன மினி விலாக் பார்க்கலாம். இது மார்கழி 21. இந்த பிள்ளையார் வந்து உள்ளே வந்து ஷோகேஸுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இடத்துல வச்சுருந்தேன். இப்போ தான் அந்த மாதிரி இடத்துல வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து எப்பயுமே பூஜை ரூமில் கிருஷ்ணரும் பிள்ளையாரும் இருப்பாங்க எல்லா வீட்லேயும். இப்போ இந்த வீட்டில் பூஜை ரூம் வந்து செல்ஃபில் வந்து ஹாலில் இருக்கிறதுனால இடம் சங்கட்டமாக இருக்குது. நிறையா பொருளை வந்து எடுத்து வச்சாச்சு. முதல்லாம் குத்து விளக்கு, இந்த கேரளா விளக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் ஏற்றிட்டு தான் இருந்தோம். இப்போ இங்கே இடம் இல்லாதனால எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சாச்சு. இது ஷோகேஸில் இருந்தனால எனக்கு படைக்காமல் இருக்க செட் ஆகலை பிள்ளையார். அதனால் கொண்டு வந்து வாசலில் அழகாக துளசி மாடம் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். அழகாக ஒரு சின்ன கோயில் கூடை மாதிரி ஏதோ ஒரு கூடை, அதில் பூ இருக்க மாதிரி ஒரு ஃப்ளவர்லாம் வரைஞ்சி அழகாக கலர் பண்ணிட்டேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. எனக்கு புள்ளி வச்ச கோலம் சுத்தமாக வராது ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ சாக் பீஸில் ஏதோ போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இன்னையோட 10 நாள் லீவ் முடிஞ்சு சாப்பாடு செய்ய வந்தாச்சு. அவங்களுக்கு லஞ்சுக்கு குடமிளகாவும் முட்டை எதில் போட்டு கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. இந்த குடமிளகா அப்படியெல்லாம் கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து குடமிளகா முட்டை சாதம் மாதிரி கிண்டி கொடுத்து அனுப்பிச்சேன். டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரிலாம் முட்டை எதில் போட்டாலுமே காலியாக வரும். அவங்க இன்றைக்கி தான் வந்து நாங்கள் முட்டையே சமைக்கிறோம். இவ்வளோ நாள் முட்டையும் சமைக்கலை. 45 நாள் கழித்து நாங்கள் இப்போ தான் முட்டையே சமைக்கிறோம். இன்றைக்கி தான் நானும் முட்டை வச்சு சாப்பிட்டேன். பாப்பாவுக்கும் இந்த குடமிளகால முட்டை சமைச்சு கொடுத்து அனுப்பிச்சேன். இது ஒன்றுமே இல்லை, அழகாக குடமிளகாவை முழுசாக அதை அப்படியே போட்டுக்கிட்டேன். சாப்பாடை கம்மி பண்ணிவிட்டு காய்கறி அதிகமாக இருக்க மாதிரி எப்பயுமே கிண்டி கொடுத்துருவேன் பாப்பாவுக்கு. இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து வெங்காயம் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. சின்ன வெங்காயம் இருந்துச்சு, அழகாக தோல் உரித்து வாஷ் பண்ணி அதையும் கட் பண்ணி இதில் சமைச்சாச்சு அவங்களுக்கு. தக்காளியும் போடலாம். சின்ன பிள்ளைங்க தக்காளி அதிகமாக தக்காளி அது இதுன்னு இருந்தால் ரொம்ப ஒதுக்குவாங்க. அதனாலே வந்து நான் சின்ன சின்னதாக இதை கட் பண்ணிக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து அதெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துகிட்டு சமைச்சு கொடுத்தா சாப்பிட்றேன்றாங்க. இப்போ தானே யூகேஜி தானே படிக்கிறாங்க. அதனால் அவங்கள்ட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் சொல்ல முடியாது. அதிகமாக வைக்காதன்னு கத்துவாங்க சாப்பாடு. எப்பயுமே எங்கள் சின்ன பாப்பா என் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டம்தான் எங்கள் சின்ன பாப்பா பாருங்கள், ஃபேஸ் மட்டும் தெரியும் பாருங்கள். ட்ரெஸ்ஸை பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பாள். இவளுக்கு நான் சாப்பாடு செய்கிறங்காட்டியும் அவளை பார்க்குறதா இவளை பார்க்குறதா எனக்கு பெரும் டாஸ்க்கு. 8 மணிக்கெலாம் வேன் வந்துடும் அவளுக்கு, பெரியவளுக்கு. இந்த சின்ன பாப்பா வச்சுக்கிட்டு ஒன்றுமே செய்யவும் ரொம்ப கஷ்டம். எத்தனை பேர் இதை மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணி கடந்து வந்து லைஃப்பை ரன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்லேயே இருக்கா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி அந்த பிள்ளைய 8 மணிக்கெலாம் நான் சமாளித்து அனுப்பிச்சி விட்ருவேன் கிளப்பி. என்ன ஒன்று, தூங்குறவங்கள கத்தி கத்தி எழுப்புறது தான் நம்மளுக்கு பெரிய விஷயமா இருக்குது. அதுதான் பெரிய விஷயம்.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை கொட்டி நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பேஸ்ட்டு, ஏன்னா குடமிளகா செய்கிறோம்ல, அதனால் இஞ்சி பேஸ்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குடமிளகாவை நல்லா விட்டு வதக்கி, குடமிளகாலே தண்ணி பிரிஞ்சு வரும், நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு எப்படியுமே பார்த்துக்கிட்டு போகணும், சின்ன பசங்களாக வேறு கரிச்சாலும் கஷ்டமாயிரும், சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது தான் பெரிய விஷயமே. அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் ரொம்பவே கம்மியாக போட்டு அவங்க ஒரு ஆளுக்கு தான் எப்பயுமே செய்வேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு வைக்கிற சாப்பாடு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா காரம் அவங்க சாப்பிட அவங்களுக்கு செய்கிறத நம்ம சாப்பிட முடியாது. அதனாலே தனியாகவே செஞ்சு கொடுத்துட்றது. பாருங்கள், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி எல்லா ரைஸ்லேயும் எல்லா பீட்ரூட் கேரட்டு எல்லாத்துலேயும் முட்டை உடச்சி ஊற்றினா நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்டுட்டும் வருவாங்க, ரொம்ப மன நிம்மதியாக இருக்கும் நம்மளுக்கும். இவ்வளோ நாள் வந்து நான்வெஜ் இல்லாதனால செஞ்சு கொடுக்கல. பாருங்கள், அதோட சாப்பாடு அவங்களுக்கு போட்டு கிண்டி கொடுத்துட்டேன். இவங்களை கிளப்பி அமுச்சு ஃபஸ்ட் டே வேறையா ஏதாச்சும் மக்கர் பண்ணுவாங்க. 10 நாள் லீவுக்கு அப்புறம் போக பார்த்து ஏதாச்சும் மக்கர் பண்ணுவாங்கன்னு தான் பார்த்தேன். ஏதோ நல்லா அமைதியாக ஏதோ அழுவாமல் கொள்ளாமல் கிளம்பிட்டாங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் இருந்துச்சு, சாமிக்கு படைச்சேன். அந்த ஆப்பிள் எடுத்து அழகாக கட் பண்ணி அவங்களுக்கு வச்சு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அவங்கள ஃப்ரெஷ்அப் பண்ணி குளிப்பாட்டி நம்ம கிளப்பி விட்டாச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு மதிய சாப்பாடு சமைக்க வந்துட்டேன். கொஞ்சம் லேட்டாக தான் சமைச்சேன். காலிஃப்ளவர் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க வீடியோவில். அந்த காலிஃப்ளவரை நம்மளுக்கு சும்மா கிரேவின்னு சொல்லலாம், பொரியலுன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு விதம் செஞ்சு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி பிசைஞ்சி செஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி வச்சு கொஞ்சோண்டு கடுகு போட்டு சிம்பிளாக தான் செஞ்சேன். எதுவும் அதிகமாக எதுவுமே ஆட் பண்ணல. கடுகை போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை கொட்டி நல்லா வதக்கிட்டேன். வெங்காயத்தை கொட்டி நம்ம நல்லா வதக்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் தான் நல்லா வதங்கணுமே. வெங்காயமும் தக்காளியும் வதங்கினாலே வந்து எல்லா குழம்பும் எல்லா சாப்பாடும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒன்று பண்ணியிருக்கேன்னா எங்கள் அக்கா போடுற மாதிரி நானும் கொஞ்சம் பெப்பர் தூள் இன்றைக்கி தான் ஆட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உப்பு போட்டு கொஞ்சோண்டு கார மிளகாத்தூள், மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து காலிஃப்ளவருக்கு வந்து பட்டைலாம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் பட்டைலாம் சேர்க்கலை, அதனால் மட்டன் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்து நம்ம வேக வச்சிருந்த காலிஃப்ளவரை எடுத்து கிண்டி விட்டுட்டா ரெடி.
தண்ணி ஊற்றி லைட்டாக கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். பாருங்கள், காலிஃப்ளவர் கிரேவி ரெடி. இதுவே போதுமானது. வேறு அதிகமாக நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். இதை போட்டு அழகாக சாப்பாட்டில் பிசைஞ்சு ஒரு முட்டை தொட்டுக்க வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைய லஞ்சு எங்களுக்கு இது. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.